அவ்வளவுதான் நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்கன்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க திமுக காரங்க. மாசம் 2000 ரூபா ஆண்களுக்கும் பேருந்துல இலவச பயணம், ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு 25,000 ரூபாய் மானியம், அம்மா வீடு வழங்கும் திட்டம், என்ன நிலம் இல்லையா நிலத்தை வாங்கி கொடுத்து வீடு கட்டி தர திட்டம்னு அதிமுக கூட்டணி நேத்து அறிவித்த தேர்தல் வாக்குறுதியை கண்டு ஆடி போய் தான் இருக்குது திமுக வட்டாரம். ஏற்கனவே பாமக அதிமுக கூட்டணி உறுதியாட உடனேவே அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, 2026 திமுக தேராது, இந்த வாட்டி தோல்விதான் என்பதை அவர்கள் உறுதியாகவே நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப திமுக கூட்டணியில சீட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க கூட, வேட்பாளர் பட்டியலில் தீவிரமா இருந்தாங்கல்ல, அவங்க கூட பின்வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் வாலண்டியா போயிட்டு நம்ம ஒரு தோல்வியை வாங்கிட்டு வரணும், இந்த வாட்டி அதிமுக கூட்டணி தான் அனைத்து தொகுதியிலும் அடிக்க போகுதுன்ற எண்ணம் எதிர்கட்சிகளுக்குமே வந்துருச்சு. அப்படியான திட்டம் இது. தேர்தல் வாக்குறுதியில சிலவற்றைத்தான் நேற்று எம்ஜிஆர் பிறந்த நாள்ன்றதால கொடுத்துருக்காங்க. இன்னும் முழுமையானதை வந்துச்சுன்னு வச்சுங்க திமுக சோழி முடிஞ்சிடும். இன்னொன்னு என்னன்னா, என்னங்க எல்லாரும் வாக்குறுதி கொடுப்பாங்க, திமுக கொடுக்கும் செய்யாது. ஆனால் அதிமுக சொன்னா, அதிமுக கூட்டணி சொன்னா அதை செய்வாங்க என்கின்ற நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கு. இதனும் இந்த இலவச போக்குவரத்து திட்டம் இருக்குல்ல, பயண திட்டம் இருக்குல்ல, அதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உன்னதமான திட்டங்கள். 2016 தேர்தல் வாக்குறுதியா பாமக கொடுத்த திட்டம். எதற்கு? பாமக என்னைக்குமே பசுமை பாதுகாப்பை முதன்மையாக வைப்பாங்க. பசுமை தாயகம் என்கின்ற அமைப்பு மூலமாக கடந்த 27, 28 ஆண்டுகளாக ஐநா சபை வரைக்கும் சென்று போராடிட்டு இருக்கிறாங்க. சுற்றுச்சூழலுக்கு ஒரு பாதிப்புனால் முதன்மையாக நிற்கக்கூடியவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி, பசுமை தாயகம். அந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை 2016, நகர பேருந்துகள் அத்தனையும் இலவசமாக்கப்படணும், அப்பதான் போக்குவரத்து நெரிசல் குறையும், இருசக்கர வாகனத்துல பயணிக்கிறவங்க இலவச பேருந்துனால பேருந்துல பயணப்படுவாங்க, அதனால வாகன நெருக்கடி குறையும், மாசு கட்டுப்பாடு, புகை மண்டலம் புகை வெளியிடுறதுனால ஆகக்கூடிய மாசு, காற்று மாசு குறையும் என்கின்ற காரணத்திற்காக இந்த திட்டத்தை அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி கொண்டு வரணும் என்பதனால தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தாங்க. இப்ப அது எப்படி இருந்தாலும் அதிமுக கூட்டணி வெல்ல போகுது, இது நடைமுறைக்கு வரப்போகுது. இது உள்ளபடியாகவே நல்ல திட்டம் தான். நீங்க பாருங்க, தனி மனித பொருளாதாரமே அதுல உயரும். இன்னொன்னு, அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னங்க நிதி பற்றாக்குறையாக இருக்கு, இது எப்படிங்க சாத்தியமாக்க முடியும் அப்படின்னு கேட்ட கேள்விக்கு சட்டுன்னு பதில் சொல்லிட்டாருங்க அந்த மனுஷன். கொஞ்சம் கூட யோசிக்கல. ஏங்க எங்களுக்கு தெரியும், எங்களால பண்ண முடியும். கொரோனா காலகட்டத்துல ஒரு ஆண்டு காலம் நிதி வருமானம் இல்லாத போதுமே கூட, நிதி வருவாய் இல்லாத போதும் கூட, 40,000 கோடி கொரோனாவிற்காக ஒதுக்கிய போதும் கூட நாங்க ஸ்டெபிலிட்டியா தான் வச்சிருந்தோம் அரசாங்கத்தை. 70 ஆண்டு காலமாக வாங்கின 4.5 லட்சம் கோடி கடனை இவங்க 5 வருஷத்துல வாங்கியிருக்கிறாங்க. திமுகவால செய்ய முடியாத எங்களால செய்ய முடியும்னு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையா சொல்லிட்டார்.